சற்று முன் வெளியான செய்தி, நாளை ஆறு மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட். உங்கள் மாவட்டம் இருக்கான்னு நோட் பண்ணிக்கிங்க. இதனை பற்றியான இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கனமழை மற்றும் பள்ளிகளுக்கு விடுமுறை தொடர்பான செய்திகளுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர் ஆகிய ஆறு மாவட்டங்களுக்கு நாளை, அதாவது நவம்பர் இருபத்தி ஒம்பது அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இதுகுறித்து சென்னை வானிலை மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையானது, வடமேற்கில் நகர்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது வடகிழக்கு திசை நோக்கி நகர்கிறது. இன்று நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மாலை அல்லது நாளை காலைக்குள் பெங்கல் புயல் உருவாக வாய்ப்பு உள்ளது. அதாவது செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அரியலூர் ஆகிய ஒம்பது மாவட்டங்களுக்கு இன்று, அதாவது நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர் ஆகிய ஆறு மாவட்டங்களுக்கு நாளை நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெட் அலர்ட்டுக்கு விடுக்கப்பட்டுள்ளது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அரியலூர், தஞ்சை ஆகிய ஐந்து மாவட்டங்களுக்கு நாளை மிக கனமழைக்கு பெய்ய வாய்ப்புள்ளது. திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை ஆகிய ஆறு மாவட்டங்களில் நாளை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் டிசம்பர் ரெண்டாம் தேதி வரை கனமழை நீடிக்கும் இதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.